வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார். சார், மும்மொழி கொள்கைக்கு எதிராக, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக இன்றைக்குமே வந்து போராட்டம் நடந்துட்டே இருக்கு. திமுக மாணவர் அணி சார்பா பல இடங்கள்ல போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சார், இதுக்கு வந்து பாஜக சார்ந்தவங்க எந்த அளவுக்கு வந்து அதாவது மும்மொழி கொள்கை தேவை அப்படின்ட்டு முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ அவங்க எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் என்னன்னா, திமுகவினர் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள் எல்லாம் வந்து மும்மொழி கொள்கை இருக்கு, ஆனா இதுவே வந்து நாட்டுக்கு நீங்க கொண்டு வரணும், உங்க மாநிலத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னும் போது மட்டும் நீங்க எதுக்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அண்ணாமலை முன்வைக்கிறாரு.
இல்லை, இது அண்ணாமலை மட்டும் இல்லை, இது வந்து காலகாலமாக வந்து பாஜகவினர், அதற்கு முன்பாக வந்து காங்கிரசினர், இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி திரு சசிகாந்த் செந்தில் வந்து நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்தித்து பேசும்போது ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது இந்த மாநிலத்தில் இந்த மாநிலத்தில் எது சென்சிட்டிவான பிரச்சனையோ அது கை வைக்கக்கூடாது, முடித்து வைக்கப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறத வந்து சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவர் வந்து சொல்கிறார், முடித்து வைக்கப்பட்ட பிரச்சனையை மீண்டும் கிளறக்கூடாது அப்படின்னு. ஏன்னா காங்கிரஸை எதிர்த்து தான் இந்திய எதிர்ப்பு வந்து கடுமையாக இங்கே போராட்டம், அதாவது முப்பத்தெட்டில் போராட்டம் தொடங்கினாலும் மிக கடுமையான போராட்டம் வந்து எண்பத்தி அறுபத்தஞ்சில் நடந்த போராட்டம் தான். அதே மாதிரி வந்து பல்வேறு போராட்டங்களும் வந்து காங்கிரஸ் கட்சியை இது அதற்கு பிறகு ஒரு வலிமையான கட்சியாக தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருந்த கட்சியாக இருந்த ஒரு காங்கிரஸ் கட்சியை இன்றைக்கு வந்து திமுகவுடன் வந்து ஒரு உடன்பாட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு தனிப்பெரும் கட்சியாக அவங்க எழுந்து வர முடியாத அளவுக்கு நிலைமை ஏற்பட்டதுக்கான காரணம் இந்த இந்தியை இன்னைக்கு பாஜக ஆதரித்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா, கொண்டு வந்தே தீருவோம், எப்பாடுபட்டாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே ஹிந்தியை கொண்டு வந்து தருவோம்னு சொல்லி பேசுவாங்க பார்த்தீங்க. இதே போன்ற மொழியில் தான் அவர்கள் பேசி கொண்டிருந்தார்கள். அதை உணர்ந்தவர் தான் வந்து செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய ராகுல் முதற்கொண்டு வீட்டில் ஆங்கிலம் பேசுங்க, ஆங்கிலத்தில் பேசுங்கன்னு பெரியார் சொன்ன விஷயத்தை வந்து ராகுல் பேசுகிறார் இன்னைக்கு. அது மாதிரியான நிலைமைக்கு வந்து காங்கிரஸ் வந்துருச்சு. இன்னைக்கு முற்போக்காக சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மிகப்பெரிய வரவேற்க தகுந்த ஒரு விஷயந்தான். அந்த எம்பி சசிகாந்த் செந்தில்னு சொல்கிறாரு, முடித்து வைக்கப்பட்ட பிரச்சனை. ஏன்னா அவர் நேரு சட்ட ரீதியாக வந்து அன்றைக்கி வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. அண்ணா வந்து அந்த இருமொழி கொள்கைக்கான விஷயத்தை வந்து சட்டமன்றத்தில் சட்டமாக்கினார். சட்டமாக்கி இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதில் வந்து நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் வந்து அதையும் மீறி நான் வந்து ஹிந்தியை திணிப்பேன்னு சொல்லி கொண்டு வர்றதுங்கிறது எவ்வளோ பெரிய டேஞ்சருங்கிறது வந்து தெரியாமல் தான் இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று. கூடுதலாக வந்து இந்த குற்றச்சாட்டுகள் சொல்கிறது இருக்குல்ல, திமுகவினர் பள்ளி நடத்துகிறாங்க, திமுகவினர் பள்ளி நடத்துகிறாங்க. திமுகவினர்னால் எல்லா திமுகவினரும் பள்ளி நடத்துறாங்க, ஒரு சில பேர் நடத்துவாங்க. அந்த பள்ளிகள் நடத்துறதுனா பள்ளிகளுக்கான விதிமுறைகள் இருக்குது. நம்ம சிபிஎஸ்சி நேற்று கூட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னோம், அந்த விதிமுறைப்படி வந்து நடத்துகிறாங்க. அப்படி நடத்தும் போது த மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடத்துகிறாங்கன்னா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வந்து இருமொழி கொள்கையை தான் சொல்ல சொல்லித்தராங்க. தமிழ்நாட்டினுடைய மாநில சமச்சீர் கல்வி இருக்கு இல்லையா, சிலபஸ், அதன் அடிப்படையில் தான் அந்த மொழிப்பாட அடிப்படையில் தான் இங்கே சொல்லித்தராங்க. அந்த இதில் வந்து இருமொழி கொள்கை தான் இருக்குது. ஆனால் சிபிஎஸ்சியில் இருக்க இருக்கக்கூடிய பள்ளிகள் மட்டும்தான் மும்மொழி கொள்கை இருக்குது. நான் கேட்குறது என்னென்னா, தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக ஒரு ஐம்பத்தாறாயிரம் ஐம்பத்தி ஐயாயிரம் பள்ளிகள் இருக்குது, அரசு பள்ளிகள் மட்டும். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு சிபிஎஸ்சி பள்ளிகள் இருக்குது. ஐம்பத்தாறாயிரம் பள்ளிகளில் சொல்லிக் கொடுக்குறது வந்து மிக முக்கியமாக தனியார்கிட்ட வசதியானவர்கள், என் பிள்ளை வந்து அரசு பள்ளியில் படிக்க தேவையில்லை, நான் காரு காரில் போய் உள்ளே போய் இறக்கி வசதியான பள்ளியில் ஏசி வச்ச வகுப்பறையில் என்னுடைய குழந்தையை படிக்க வைக்க முடியும்னு நினைக்கக்கூடிய தனியார் பள்ளியில் அவன் எந்த மொழியில் படித்தா உனக்கு என்ன பிரச்சனை? ஏழை மாணவர்கள் ப பணம் கட்டுறதுக்கோ அதை நடுத்தர வர்க்க மாணவர்கள் உணவுக்கோ எதுவுமே பிரச்சனை இல்லாமல் அரசு பார்த்துக்குது. ஐந்து நாள் முட்டை போடுகிறாங்க, சாப்பாட்டில் சத்துணவு போடுறாங்க, காலையில் உணவு திட்டம் வந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்குது. இது இல்லாமல் வந்து நீ ஃபீஸ் கிடையாது, நீ க கல்லூரி படிக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்படியான ஒரு கல்வி அமைப்பு கொண்ட ஒரு ஒரு மாநிலத்தில் வந்துக்கிட்டு நீ வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணுவேன்னு பேசுனேன்னா அதற்கு எடுத்துக்காட்டாக திமுக நடத்துகிறாங்கன்னா பாஜக காரன் தான் நடத்துகிறான், பாஜக காரன் தான் அவன் ப பள்ளிகள் நடத்துகிறாங்க. அது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். எல்லாரும் தான் பள்ளிகள் நடத்துகிறாங்க. இப்போ இப்போ நடிகர் விஜய் கூட தான் எடுத்து போட்டாங்க, அவரும் பள்ளி நடத்துகிறாங்க. அதுங்கிற அது வந்து ஒரு தொழில், அவ்வளோதான், அது ஒரு தனிப்பட்ட விஷயம். ஆனால் மற்ற அரசு பள்ளிகள் இருக்குதா? மாநில கொள்கை என்ன? இந்த மா மாநிலத்தினுடைய கொள்கை என்ன? இருமொழி கொள்கை தான் இந்த மாநிலத்தினுடைய கொள்கை. அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா? மடைமாற்றும் வேலையில் இவங்க ஈடுபடுறாங்க. திமுகவை காட்டி வந்து நீங்கள் வந்து ஆயிரத்தி எட்நூறு பள்ளியில் இருக்கிறத ஐம்பத்தாறாயிரம் பள்ளிக்கு நான் கொண்டு வருவேன் நீங்கள் பேசுனேன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப இதை இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாணவர் நீங்கள் திமுகவுடைய மாணவர் அமைப்புகள் போராடிட்டு இருக்கு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து விழுப்புரத்துலலாம் வந்து ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன், கண்டன வீடியோ. அவங்க நடந்து வராங்க, அந்த கோஷங்கள் முழக்கங்கள் திமுக வந்து அந்த நெருப்பை இன்னும் வந்து அடைகாத்து வச்சுக்கிட்டு தான் இருக்குங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு மாதிரி அந்த வீடியோலாம் இருந்துச்சு. அந்த முழக்கங்களே நம்ம வந்து எதிர்பார்க்கறது, ஏதாவது நீங்கள் வந்து எந்த காலகட்டத்திலையும் திமுக தன்னுடைய காரம் குறையாமல் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா திமுகங்கிற பேரை மட்டும் வச்சுக்கிட்டு முன்னாடி அண்ணாவையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அதிமுக மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஏங்க இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்குங்க, இன்னைக்கு ஃப்ரீயாக ஒரு பால் கிடைக்குது, அடித்து விளையாடலாம், களத்தில் இறங்கி வந்து மக்களை வந்து நம்பிக்கையை பெறலாம். மொழி பிரச்சனை ஒரே ஒரு அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு அமைதியாக எடப்பாடி பழனிசாமி வந்து உட்காந்துக்கிட்டு ரேம்ப் ஆகிட்டு நடந்துட்டு இருக்கிற ஒரு ராயப்பேட்டை அலுவலகத்தில் ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவர் எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ தூரம் தொடர்ந்து வந்து பாஜகவை சேர்ந்தவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்திய திணிப்போம்னு திமுறா பேசுகிறாங்க, துணிச்சலாக பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்து எம்கேஎஸ் மாதிரியான ஒருத்தர் மட்டும் நீங்கள் முதலமைச்சராக இல்லாட்டினா தமிழ்நாட்டோட நிலைமை என்ன? எடப்பாடி பழனிசாமியாக இருந்தால் மூணு மொழியை நான் முப்பத்தாறு மொழியை கூட கொண்டு வாங்க, நான் பாட்டுக்கு அமல்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு போயிருப்பார். அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது தான் வந்து இந்த மாதிரியான அறிக்கைகள்லாம் வருது.
எச் ராஜா பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு அறிவில்லாதவங்க பேசுற மாதிரியான ஒரு விஷயம் தான் நிச்சயமா தான் தெரியுது அவர் பேசுறதை பார்த்தா. ஐநூறு ரூபாய் நோட்ல இருக்கக்கூடிய ஹிந்தி மொழியை முடிஞ்சா அழிங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் அவர் பேசுறாரு. அதே பாஜகவை சேர்ந்த ரஞ்சனா நாச்சியார் என்ன சொல்றாங்க, இந்த பாஜகவுடைய தோணி எப்படி இருக்குன்னா அதிகாரத்தோட ஆணவத்தோட இருக்கு, இவ்வளோலாம் வந்து இருக்கக்கூடாது, நான் பாஜகல இருந்து விலகுறேன் அப்படின்ட்டு அவங்க வந்து விலகி இருக்காங்க.
மானம் உள்ளவங்க அங்கே இருக்க முடியாது, அதனால் வெளியில் வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா தமிழ் இனத்தை சேர்ந்தவர்களோ தமிழ்நாட்டில் பிறந்தவர்களோ தமிழ்நாட்டினுடைய அரசியலை புரிந்தவர்களோ திராவிட இயக்கத்தினுடைய அரசியலை புரிந்தவர்களோ யாராக இருந்தாலும் சரி, அங்கே ரொம்ப நாள் இருக்க முடியாது. பதவிக்காகவோ எதற்காகவோ போய் அங்கே இருக்கலாமே தவிர உண்மையாலுமே தன்மானம் கொஞ்சமாவது மிச்சம் இருந்தால் அங்கே இருக்க முடியாது. அவன் வந்து சவால் விடுறதை யாருக்கு விடுறான்? தமிழ்நாட்டு வந்து கட்டி காப்பாற்றிய இரண்டாயிரம் ஆண்டுகளாக போராடி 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 வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாடு வந்து இந்த லெவலில் நிற்கிறதுனா அந்த இடத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ணுறான். நமக்கு வந்து அடையாளம் என்பது, தமிழர்களுடைய அடையாளம் என்பது மொழி தான். இந்த பிரச்சனையில் வந்து நான் கை வைப்பேன் அப்படிங்கிறதுனா, ஏற்கனவே நீ வந்து பல்வேறு மொழிகளை கொன்றொழித்து விட்டு நீ வந்திருக்க, நீ என்னென்ன செய்வேன்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் வந்து ஒரு திமுககாரன் ஏறி ஸ்டூல் போட்டு ஏறி நின்னா பாருங்க, அந்த காட்சி தான் எனக்கு வந்து ரொம்ப இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இந்த அதாவது அண்ணா கொண்டு வந்த கலைஞர் கொண்டு காப்பாற்றிய இன்னைக்கு வந்து நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு அந்த வீரியம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து உடனடியாக ஸ்டூலை போட்டு தாட்டை போட மேலே ஏறி அழிச்சதுக்கு. இது வந்து எங்கே பரவுதுன்னா வெஸ்ட் பெங்காலில் வந்து அவன் அழிச்சு காட்டுறான். மேற்கு வங்காளத்தில் அழிச்சிட்டு இங்கேயும் இந்தியும் வேணாம் அப்படின்னு சொல்லி அங்கேயும் அழிக்கிறான். ஒவ்வொரு மாநிலமாக இது பற்றி பரவிட்டு இருக்குது. இது வந்து இப்போ ஒரு இந்தியா முழுக்க இந்த ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்க சேர்ப்பதற்கான ஒரு இதாக இருக்குது. இப்போ என்டிடிவியில் ஒரு செய்தி சொல்கிறாங்க, அதிலே வந்து இவருடைய பேச்சு தான், நம்மளுடைய முதலமைச்சருடைய பேச்சு தான் ரொம்ப பிரதானமாக இருக்குது. இந்தியா முழுக்க அது ஒளிபரப்பாகுது. நீ வந்து என்னதான் மோடியினுடைய ஊடகங்கள் வந்து அவருடைய பற்றிய செய்திகளை மறைத்தாலும், நாங்கள் வந்து ஆன்டி நியூஸ் கொண்டு வரோம், இந்தியா கூட்டணியில் ஒரு கட்சி வந்து இந்தியை எதிர்க்குது அப்படிங்கிறவங்க பேரில் வந்து இவங்க கொண்டு போய் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அப்படி சொல்லும்போது இவர் வந்து மேன் வித் ஸ்பைன்ங்கிறாங்க. முதுகெலும்புள்ள ஒரே ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் ஸ்டாலின் சொல்லி வட இந்தியாவை சேர்ந்த நண்பர்கள் எழுதுறாங்க. அவங்களாம் வந்து பாஜக ஆதரவாளராக இருந்தவர்கள், மோடி தொடர்ந்து இந்தியாவை ஆளட்டும்னு நினச்சிட்டு இருந்தவங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ தான் அறிவு வருது. ஏன் வந்து இப்படி வந்து இவர்களுக்கு இந்த மொ மொழி வெறியோடு வந்து இன்னொரு மொழியை வந்து திணிக்கிறாங்க இன்னொரு மாநிலத்தில் போயின்னு சொல்லும்போது, இப்போ தமிழ்நாடு வந்து ஒரு அறிவாக சிந்திக்கிறாங்க. அவர்கள் அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க, இனியாவது நம்ம வந்து முழிச்சுக்கணும்னு சொல்லி தான் அவங்க வந்து எழுதுறாங்க. தொடர்ந்து அதை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் ஹெச் ராஜா வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, இந்தியாவில் அச்சடிக்கப்பட்ட முதல் பத்து ரூபா தாள் எடுத்து போட்டு இதில் வந்து தஸ் ரூபியான் இருக்குது, நீங்கள் வந்து இப்போ வந்து எங்கே போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் போட்டது அப்படின்னு.
இப்படி பின்தங்கி தான் அவங்க இருக்காங்கன்றதுனால.
அவன் ஹிந்திக்கு இலக்கியமே வந்து இலக்கணமே வந்து ஐம்பத்தி ஆறுலேயே ஐம்பத்தி எட்டில் தான் வெளியிட்டாங்க. அவர் வந்து சொல்கிறார். ஆனால் அந்த அவருக்கு போட்டிருக்க நோட்டில் முதல் மொழி என்ன மொழி தெரியுமா? உருது. இதுக்கே நீ வந்து ரெண்டு தடவை தூக்கு போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த பத்து ரூபா இந்திய ரூபாயினுடைய முதல் மொழி வந்து உருது மொழியில் போட்டிருக்கு. அதுக்கு அடுத்து தான் அவன் சொல்லக்கூடிய தேவநாகரி எழுத்துல அந்த கோடு இல்லாமல் ஒரு இது போட்டிருக்காங்க. அது தமிழில் பத்து ரூபாயின்னு இருக்குது, பத்து மொழியில் தான் இருக்குது, அதில் பத்து ரூபாயின்னு இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். இதெல்லாம் ரைட்டு, இதெல்லாம் போட்டிருக்கலாம் ரைட்டு. ஆனால் நீ வந்து ஹிந்திக்காக ஏன் இப்படி பண்ணுறேன்னா, அவர் வந்து ஒரு அடிப்படையில் வந்து அதை தாய்மொழியாக கொண்ட ஒரு நபராக இருக்கிறார். அதனால் அவருடைய துடிப்பு புரிகிறது. அண்ணாமலைக்கு என்னங்க கேடு வந்துச்சு? அதானே கொடுமையாக இருக்குது.
சார், ஆனா இன்னொரு விஷயம், ஆன்மீகம் பேசுறவங்க கூட ஹிந்தி திணிப்புக்கு எதிரான மனநிலையோட இருக்காங்களே சார்.
ரொம்ப முக்கியமாக கவனிச்சிங்கன்னா நம்மளுடைய இந்த பெரியார் கையில் எடுத்தார் பார்த்தீங்களா, அது வரைக்கும் பெரியார் எடுத்த போராட்டத்தில் கூட வந்து மறைமலை அடிகள் கலந்துக்கிறார், அவரும் தலைமையேற்கிறார்.
ம் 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 ம்
ஸோ அப்போ வந்து இரண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த போராட்டத்தை நடத்துகிறாங்க. பெரியார் சுயமரியாதைக்காரராக தன்னை அறிவித்துக் கொண்ட பிறகு நடந்த போராட்டமாக இருந்தாலும் மறைமலை அடிகள் வந்து கையில் கூட இருக்கார். அவங்க தான் வந்து அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு முன்பாக அதற்கு முன்பாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வடமொழியை எதிர்க்கக்கூடிய சிந்தனை இருக்குது. தொல்காப்பியத்தில் என்ன சொல்கிறாங்க, வடமொழி வந்துச்சுன்னா தமிழை சிதைத்து அதை வந்து பயன்படுத்துங்க, இஷு ஜாப் இதெல்லாம் பயன்படுத்துங்க, சிதைத்து பயன்படுத்துங்க, ராமகிருஷ்ணன் சொல்லாதீங்க, ராமகிருஷ்ணன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வடமொழியை சிதைக்க சொல்லியே தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்குது. கலைஞர் நமக்கு அதையும் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து கொடுத்து தான் போயிருக்காரு.
நான் என்ன கேட்க வரேன், இங்க எல்லாம் தமிழ்நாட்டில் சில பேர் இப்ப புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கான். நாங்கெல்லாம் இந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டோம், எங்களை இந்தி படிக்க விடல, எங்களை மட்டும் இந்தி படிக்க விட்டுருந்தா நாங்கள் அப்படியே வானத்துல போய் கொடி ஏற்றிருப்போம், நாங்கள் அப்படியே போய் என்னென்ன அற்புதம்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவு அற்புதமும் பண்ணியிருப்போம், எங்க தலைமுறை ரெண்டு தலைமுறையை நாசமாக்கிட்டாங்க, ஹிந்தி படிக்க விடல அப்படின்னு. நான் கேட்கிறேன், வடக்கத்திக்காரங்களை ஏன் இங்கிலீஷ் படிக்க சொல்லல? கட்டாயமா இங்கிலீஷ் படிங்கடா. நாங்களும் இங்கிலீஷ் படிக்கிறோம், நீங்களும் இங்கிலீஷ் படிக்கிறீங்க. அவன் தாய்மொழி அவன் படிக்கிற, தாய்மொழியை படிங்க, இங்கிலீஷை படிங்க, தாய்மொழியை படிங்க, இங்கிலீஷை படிங்க. இந்த நாட்டுல பிரச்சனையே கிடையாது. நமக்கு இந்தி மேல வெறுப்பு கிடையாது. எவனோ ஒருத்த மட்டும் ரெண்டே மொழி படிப்பான், மத்தவன் மூணு மொழி படிப்பானான்னு ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ இந்த சுகி சிவத்தை மாதிரி அவர் அவர்லாம் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். ஆனால் இவரை போன்றவர்கள் தான் வந்து நான் இதற்கு முன்பாக இருந்த காலகட்டத்தில் பக்தி இலக்கியங்களின் அடிப்படையில் அதை வைத்து கொண்டு தேவாரம் திருவாசகம் மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், அதன் மூலமாக கடவுளை பாடுகிறேங்கிற பேரில் வந்து மொழியை கொண்டு போய் அதை வந்து ஒழித்து வைத்தார்கள். வடமொழியை நீக்கிட்டு அதை வந்து தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்கான இது வந்து எந்த இடமா பார்த்தாங்கன்னா பக்தி இலக்கியமாக பார்த்து அதை காப்பாற்றினவங்க தான். அவர்களும் களத்துக்கு வருவாங்க. இதுதான் ஒரு தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த ஒரு அழகான ஒரு விஷயம் என்னென்னா, இதற்கு மேல் நம்ம போவதற்கு இடமே இல்லை. கடலில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. அந்த இடத்துல நின்றுக்கிட்டு நம்ம போராடிக்கிட்டு இருக்கும்போது தான் இப்போ வந்து இங்கே தமிழ் மொழிக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதில் வந்து சுகிசிவமும் வருவார், என்ன திராவிட கழகத்தை சேர்ந்த ஆசிரியர் வீரமணியும் வருவார். எல்லோரும் ஒன்றாக கைகோர்க்கக்கூடிய ஒரு பொது இடமாக, பொது பிரச்சனையாக தமிழ் மொழி இருக்குங்கிறது தான் வந்து அதனுடைய சிறப்பே.
சார், இப்போ வந்து தொகுதி மறுசீரமைப்புன்ற ஒரு விஷயத்த வந்து கையில எடுத்திருக்காங்க. அப்பத்துல இருந்தே அது சைலண்டா பேசி பேசி இப்போ வந்து ஒரு பெருசா வெடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா, மக்கள் தொகையை வந்து பேஸ் பண்ணி தொகுதி வாரியா பிரிக்க போறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறுல இருந்து எட்டு தொகுதிகள் வந்து குறையும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுது. அப்போ டெக்னிக்கலா என்ன நடக்கும் அப்படின்னா, நாடாளுமன்றத்துல வந்து பாஜக சைடுல இருந்து ஏகப்பட்ட எம்பிக்கள் இருப்பாங்க. அப்போ அவங்க ஒரு மசோதாவை கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க ஆட்களே வந்து பேசி முடிச்சுக்கிட்டா போதும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அங்க உருவாக்க போகுது. இதுக்காக தானே இது நடக்குதே ஒழிய நாட்டுடைய நல்லதுக்கு அப்படின்ட்டு ஏதாவது இதுல இருக்கு?
இல்லை, இருபத்தாறு வரைக்கும் மறுசீரமைப்பு கூடாதுங்கிறத உத்தரவாதம் பெற்றிருக்கோம். ஆனால் இருபத்தாறில் மறுசீரமைப்பு வரும் பொழுது இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணுங்கிற எண்ணி எண்ணிக்கையை வந்து நம்ம மாற்றக்கூடாது. அதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்பிக்களுடைய எண்ணிக்கைன்னா நீ தொகுதியை எப்படி வேணாலும் மறுசீரமைப்பு பண்ணி எம்பி தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் இருக்கிற தொகுத்து இதை வந்து கூட்டிங்க. அல்லது மக்கள் தொகை அடிப்படையில் நான் பிரிக்கிறேன்னு போனீங்கன்னா நாங்கள் வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை வந்து சரியாக கடைபிடித்த மாநிலம். இன்றைக்கும் வந்து உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் அதிக குழந்தை பேறு இருக்குது. அதே மாதிரி இது பீகார்லேயோ ஜார்க்கண்ட்லேயோ மற்ற மாநில சத்தீஸ்கர்லேயோ வந்து அதிக குழந்தை பேறுகள்லாம் இருக்குது. ஸோ அப்போ அவங்களுக்கு நீங்கள் அதிக இடங்களை கொடுத்தீங்கன்னா இப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த கவு பெல்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிக எம்பி தொகுதிகளை உருவாக்கிட்டோம்னா தமிழ் கேரளாவுக்கோ தமிழ்நாட்டினுடையோ கர்நாடகாவோ அந்த ஆந்திராவினுடைய ஆதரவே இல்லாமல் பாஜக ஆட்சியை கொண்டு வந்து விடலாம். இதுதான் என்னுடைய பிளான். தமிழ்நாடு தென் மாநிலங்களுடைய ஆதரவே இல்லாமல் பாஜக ஆட்சியை கொண்டு வந்து விடலாம். ஏன்னா தொடர்ந்து அவர்கள் வந்து அங்கே வாக்களிச்சுட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து மண்டே கழுவுறது ஈஸின்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணுறாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம கேட்குறது வந்து நீ ஜெய் ஜெயிக்காமல் போ, அது நம்மளுடைய பிரச்சனையே கிடையாது. நம்ம கேட்குறது என்னென்னா, நாங்கள் வந்து நீங்கள் சொன்னபடி நீங்கள் ரெண்டு மூணு குழந்தையை பற்றி சொன்னீங்க, மூன்று குழந்தைகளை பெற்று பெற்றுக்கொள்ளுங்கள், முத்தான வாழ்க்கை பெறுங்கள்னு சொல்லி குடும்ப கட்டுப்பாடு அறிவிப்பு. அன்றைக்கு நான் அஞ்சு ஆறு பெற்றுக்கிட்டு இருந்தவன் வந்து மூணு குழந்தைக்கு வந்தான். இரண்டு குழ குழந்தை இன்பமான வாழ்க்கைன்னு சொன்னாங்க. அதையும் ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கு ரெண்டு குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி அதுக்கப்புறம் ஒரு குழந்தை போதும் ஒன்றுபட்ட வாழ்க்கைன்னா அதுக்கப்புறம் ஒரு குழந்தைக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு வந்து கடைபிடித்து கடைபிடித்து சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு மேலே பெற்கிறதுக்கான அந்த இதே இல்லாமல் வந்து ஒரு குடும்பங்கள் வந்து மைக்ரோ ஃபேமிலியாக மாறிடுச்சு. இப்படியான ஒரு ஒரு மாநிலம் வந்து தன்னை வந்து தன்னுடைய ஒரு மனித பொதுவாக உயிரினத்தினுடைய கடமையே இனப்பெருக்கம் தாங்க. இது அந்த கட்டுப்பாடு, மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வந்து நம்ம வந்து கடைபிடித்த காரணத்தினால நமக்கு இந்த தண்டனைங்கிறது தான் அந்த கோரிக்கையாக இருக்குது. நமக்கு என்ன இவங்க சொன்னபடி பார்த்தோம்னா உலகத்தினுடைய மக்கள் தொகையே வந்து அந்த பீக்குக்கு போயிடுச்சுன்ட்டாங்க. அவ்வளோதான், இந்த இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டோட பீக்கு அடைஞ்சிரும். அதுக்கு பிறகு வீழ்ச்சி தான். குறிப்பாக இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் பீக்குக்கு வந்துடும். அதோட சரி இந்தியா வந்து ஒரு நூற்றி எழுபது அறுபது கோடி அறுபத்தஞ்சு கோடிக்கு போகும். அதோட சரி இந்தியாவோட மக்கள் தொகை வீழ்ந்த வீழ் வீழ்ச்சி ஆரம்பிச்சிடும். எங்கே பார்த்தாலும் வயசானவங்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் வந்து கடைபிடித்த மாநிலத்துக்கு தண்டனையா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியாக இருக்குது. முதலமைச்சருடைய இதுவாக தான் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவோம்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் அஞ்சாம் தேதி நாங்கள் கூட்டுவோம். அற தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நாற்பது கட்சிகளையும் அழைப்போம். அழைத்து நாங்கள் வந்து ஆலோசனை செய்து நாங்கள் வந்து அடுத்த முடிவுகளை எடுப்போங்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு கட்சி எப்படி செயல்படுங்கிறதுக்கான ஒரு பெஞ்ச் மார்க்கு.
ஃபேர் டீலிமிட்டேஷன் ஃபார் தமிழ்நாடுன்ற ஹேஷ்டேகுமே வந்து இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு இந்தியன் லெவல்ல.
ஆமாம், தொடர்ந்து பாருங்களேன், தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்கக்கூடிய இதில் வந்து அவன் என்ன பண்ணுறான்னா ரொம்ப இதாக புரிஞ்சுக்கணும்.
இது குறித்து
தமிழ்நாட்டை டிஸ்டர்ப் பண்ணுறது, தமிழ்நாட்டை கொடுமைப்படுத்துவது, தமிழ்நாட்டை வந்து எப்படி வந்து சிறுபான்மை மக்களை வட இந்தியாவில் வந்து சிறுபான்மை மக்களை வந்து அவங்க வீட்டை புல்டோசர். இப்போ நேற்று கூட ஒரு செய்தி வந்துச்சு, மத்திய பிரதேசத்தில் ஒரு பாலியல் வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொண்டு போய் அவரை ஜெயிலில் வைக்கிறாங்க. அவர் மூணு மாதம் கழிச்சு வெளியில் வந்து பார்க்குறாரு, அவர் வீடே இல்லை, வீட்டை வந்து புல்டோசர் வச்சு நிறவிட்டாங்க. இப்போ அதுக்கான இப்போ அவர் வீடு கட்டுறதுக்கு வழியே கிடையாது. ஒரு குற்றச்சாட்டு, பாலியல் குற்றச்சாட்டு, ஒரே காரணம் அவர் சிறுபான்மை வகுப்பை சேர்ந்தவங்க ஒரு காரணம் தான். உடனே வந்து அவர் வீட்டை வந்து சுத்தமாக ஒரு வீடே இல்லாமல் பண்ணிட்டாங்கன்னா பார்த்துங்க, ஒரு மனிதன் வந்து ஒரு வீடு கட்டுவது வந்து எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம ஒரு தமிழ்நாடு அரசுலாம் வந்து கலைஞர் கனவு திட்டம்னு போட்டு வீடுகளை வந்து கட்டி கொடுக்குறதும் கலைஞர் இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அந்த வாய்ப்பு கிடைச்சாலே வந்து மக்கள் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே கட்டின வீட்டை வந்து இடிச்சு விட்றாங்க. காரணம் வந்து சிறுபான்மை மக்களுங்கிற ஒரே காரணத்துக்கு. இதை வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையில் இருக்கக்கூடிய உயர் சாதியினருக்கு ஒரு அவன் வந்து காட்டுறான். இதை வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக அனுபவிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ தமிழ்நாட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணி தமிழ்நாட்டை துன்புறுத்துவது, தமிழ்நாட்டை கிரில் பண்ணுவது, தமிழ்நாட்டுக்கான ஒரு த நாங்கள் வந்து மூன்றாவது மொழியை திணிப்போம், இல்லைன்னா காசு தர மாட்டோம், உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கிடையாது, ஐயாயிரம் கோடி ரூபா உனக்கு லாஸு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தமிழ்நாட்டை வந்து காட்டி வட இந்தியாவில் ஓட்டு வாங்குவதற்காக, தமிழர்களை இந்திக்கு எதிரானவர்களாக காட்டி வட இந்தியாவில் ஓட்டு வாங்குவதற்காக தமிழர்களுடைய இடங்களை பறித்து வட இந்தியாவுக்கு கொடுக்க போகிறோம், தமிழ்நாட்டிலிருந்து எம்பி பதவிகளை எம்பி இடங்களை பறித்து வட இந்தியா கொடுக்க போகிறோங்க மாதிரியான விஷயங்களை சொல்லி தமிழ்நாட்டை கோவப்பட வைத்து தமிழ்நாட்டை ரியாக்ட் பண்ண வைத்து அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வட இந்தியாவில் ஓட்டு வாங்குறதுக்கான பிளானில் இருக்காங்க. வரக்கூடிய பீகார் தேர்தலாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே ஒரு பேசு பொருளாக மாறணுங்கிறதுக்காக ஒரு வழியாக தான் இப்போ பண்ணுறாங்க. ஆனால் முதலமைச்சர் சரியான ஒரு பாதையில் போயிட்டுருக்காரு. இப்போ ஒரு அனைத்து கட்சியும் கூட்டி முடிவெடுப்பார், அடுத்து சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வருவார், அடுத்து தென் மாநிலங்களை கூட்டி வந்து அவர் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பார். இதெல்லாம் வந்து நான் அடுத்து நடக்க போகிற விஷயங்களாக நான் கருதுகிறேன்.
சார், இப்போ அதிமுக என்ன நடக்குது அங்க அப்படின்னு பார்க்கும்போது, நேற்று ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள், நாலஞ்சு டீமா இருக்கிறதால அவங்கவுங்க அங்கங்க ஜெயலலிதாவுடைய திருவுருவ சிலைக்கு வந்து மாலை போடுறதோ மலர் தூவி மரியாதை செய்யறதோ பண்ணாங்க. இப்போ தனித்தனியா அவங்க சொல்ற டாக்லாம் வந்து என்னவா இருக்கு அப்படின்னா, எல்லாரும் ஒரு மனதா சேர்ந்து ஆட்சியை பிடிக்கணும், கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில வந்து ரஜினி வந்து இவங்க எல்லாருமே வந்து சமரசம் பண்ணி வைக்க போறாரா அப்படின்னு ஒரு பக்கம் வந்து விஷயம் போகுது. ஆனா தனித்தனியா என்ன பண்றாங்க அப்படின்னா பிஜேபியை சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி தான் இருக்கு. இப்போ டிடிவி தினகரன் ஒரு இடத்துல பேசும்போது சம்பந்தமே இல்லாம இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. குஜராத்துடைய அந்த கோத்ரா கலவரத்தை வந்து இரும்பு கரம் கொண்டு மோடி அடக்கினார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
பிஜேபிக்கு வர ரெடி, ஒரு எம்பி பதவி கொடுங்க, இல்லாட்டினா ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறதுக்கான சிக்னல் தான் அது. ஏங்க இதை விட வந்து ஒரு மனிதன் வந்து எப்படிங்க வந்து கோ கோத்ரா கலவரத்தை இரும்பு கரம் கொண்டு மோடி யாரை அடக்கினார்னா மூவாயிரம் பேர்த்த கொலை பண்ணாங்க. இன்றைக்கும் வந்து இப்போ உச்சநீதிமன்றம் கடுமையான ஒரு பில்கிஸ் பானு வழக்குலேருந்து எடுத்துக்கோங்க, எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. அதை வந்து இரும்பு கரமா அது? அதை கேட்குறேன், தெரியாமல் கேட்குறேன். அது அதுதான் இரும்பு கரமா டிடிவி பொறுத்த வரைக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் சீட்டிங் கேஸில் உள்ளே போனவருங்க. ஃபெரா கேஸ் இன்றைக்கி வரைக்கும் முப்பது வருஷமாக நடத்திட்டு இருக்காருங்க. அவர் இப்போ கேஸை மட்டும் தனியாக கலட்டாமல் வச்சுருந்தாருன்னா ஜெயலலிதா ஜெயிலுக்கே போயிருக்க மாட்டாங்க. ஜெயலலிதாவும் சசிகலாவும் தண்டனைக்கே உறுதியாக இருக்காது. ஏன்னா அந்த வழக்கு வந்து இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கும். அவருடைய கேஸ் இன்னமும் எழும்பூர் நீதிமன்றத்தில் தான் இருக்குது, அதை விட்டு தாண்டவே இல்லை.
அப்படியேப்பட்ட அவர் ஒரு பெரிய கி இதில் ஒரு கில்லாடி. ஏன்னா அவர் வேணும்னே த தன்னுடைய வழக்கம் மட்டும் தனியாக காட்டிக்கிட்டு ஜெயலலிதா சசிகலா ரோட்டில் விட்டார். சசிகலா நாலு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஜெயலலிதா குற்றவாளிங்கிற பேரோட வந்து அடக்கமாயிட்டாங்க. இப்படி ஒரு நபர் அவர். அவர் வந்து பாஜகவுக்கு போகிறதுக்கு சிக்னல் கொடுக்குறாரு, அவ்வளோதான்.
சார், நேற்று தான் நம்ம பேசியிருந்தோம், இந்த அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் அதெல்லாத்தையும் வந்து தூக்கிட்டு த்ரீ டயர் ஏசி வந்து அதிகப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன் அப்படின்னா சாதாரண மக்கள் கூட ஏசியில டிராவல் பண்ணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அப்படின்ற மாதிரி தான் நேற்று வந்து சொல்லியிருந்தாரு.
காசு யாரும் ஒப்பனா கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி
இன்னைக்கு என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, ஏசி புறநகர் ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து மோடி வந்து துவக்கி வைக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏசி கொடுக்க ஒரு பத்து ட்ரெயின் ஒரு ட்ரெயின் கூட ஏசி ட்ரெயின் கூட அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இங்கே மக்களுக்கு ஏசி தான் பிரச்சனையா, வந்தே பாரத் தான் பிரச்சனையா? வந்தே பாரத்துங்கிறதும் அல்லது மற்ற இந்த மாதிரியான ஏசி ட்ரெயின் ட்ரெயின் அனுப்பி கொடியாட்டி வைக்கிறது, இதுதான் ஒரு பிரதமருடைய வேலையா? பிரதமருக்கு வேறு எவ்வளோ வேலைகள் இருக்குது பிரதமருக்கு. நாட்டினுடைய கொள்கை வகுப்பாளராக இருக்கணும், இந்த நாட்டினுடைய பக்கத்து இருக்கக்கூடிய நாடுகளுடைய பிரச்சனைகளை பற்றி பேசணும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி பேசணும். எதுவுமே இப்போ பத்து பர்சன்ட் எண்ணெயை கம்மி பண்ணிக்கிங்கிறாரு. இது எங்களுக்கு தெரியாதா? நீ ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஐம்பது பர்சன்ட் எண்ணெயை கம்மி பண்ணியாச்சு. ஏன்னா உன்னுடைய ஆட்சி காலத்தில் வந்து ஏறு ஏறின விலைவாசியில் மனசாட்சிப்படி நீ ஏ மல்ல மனசாட்சிப்படி
வெங்காயம் வேற வெங்காயமே சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. பாகிஸ்தான் பிரதமர் சொல்லியிருக்காரு சார், இந்தியாவோட பொருளாதாரத்தை பார்த்துட்டு இருக்கேன், இதை விட பெஸ்டான பொருளாதாரமா எங்க பொருளாதாரத்தை நான் வந்து கொண்டு வர்றேன் அப்படின்ற மாதிரி.
வாய்ப்புண்டு வாய்ப்புண்டுங்க. ஏங்க பங்களாதேஷில் புரட்சி நடந்து அந்த அம்மாவை விரட்டி விட்டாங்க. பிரதமரே இல்லாமல் அந்த இன்னமும் வளர்ச்சி குறையிடு குறையா குறையாமல் போயிட்டு இருக்குங்க அந்த நாடு. ஒரு இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் நாடு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்னும் தேர்தல் நடக்கலை, ஜனநாயகம் இல்லாத ஒரு சூழலில் கூட பார்த்தீங்கன்னா அந்த நாடு வளர்ச்சியில் தான் இருக்குது. டாலருக்கு எதிரான இப்போ வங்கதேச பணம் வந்து இந்திய பணத்தை விட மிக நல்லா தான் போயிட்டு இருக்குது. அப்படி இருக்குதுன்னா அப்போ வந்து பாகிஸ்தான்காரன் சொல்ல தானே செய்வார். ஏன்னா அடுத்து மோடியினுடைய அடுத்தது பாகிஸ்தானோட இந்தியாவை தரம் குறைவான ஒரு நாடாக மாற்றுவது தான்.
இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய குத்துச்சண்டை அரங்கத்தை திறந்து வச்சிருக்காரு. இந்த அரங்கத்தை பத்தி மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு எழிலன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்றதை பார்க்கலாம்.
Twenty fifth February two thousand twenty five ஸ்போர்ட்ஸில் ஒரு மறக்க முடியாத நாள் சொல்லலாம். இந்தியன் ஸ்போர்ட்லேயும் சரி, தமிழ்நாடு ஸ்போர்ட்லேயும் சரி. ஏன்னா இன்றைக்கி வந்து கோபாலபுரமில் முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்ந்த பகுதியில், அரசியல் குத்து சண்டை போட்ட பகுதியில் வந்து இன்றைக்கி அவர் பேரில் கலைஞர் நூற்றாண்டு குத்து சண்டை விளையாட்டு அரங்கத்தை வந்து இன்னைக்கு நம்மளோட திராவிட மாடல் முதல்வர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் டெப்டி சிஎம் வந்து ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய ரெவல்யூஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் யார் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்னு நீங்கள் கடந்த முப்பது வருடங்கள் பண்ண யாருன்னு தெரியாது. ஆனால் உலகத்திலே one of the best sports மினிஸ்டர்னு பேர் வாங்கினவர் எங்களோட டெப்டி சிஎம். ஏன்னா ஸ்போர்ட்ஸ்க்கான அவரோட ஓரியன்டேஷன், அவரோட டெடிகேஷன் வந்து சர்மாண்டபிள்.
அவர் பல சாதனைகளில் இது ஒரு பெரிய சாதனை வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட சாதனை. முக்கியமாக இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்து உருவாக்குற அடித்தளம் வந்து ஒரு சட்டமன்ற கேள்வியில் யதார்த்தமாக எந்திச்சு கேட்டேன் நான் சட்டமன்றத்தில். முத்தமிழறிஞர் கலைஞர் குத்து சண்டை போ போட்டிருக்கார் அரசியலில், அவர் பேரில் கோபாலபுரத்தில் ஒரு பாக்ஸிங் ஸ்டேடியம் சொன்னானே உடனே டெப்டி சிஎம் வந்து வழங்கப்படும் சொல்லி இந்த அருமையான ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் வந்து எஸ்டிஏடி சார்பாக வந்து அஞ்சு கோடி ரூபாவும், எங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் ரெண்டாவது ரெண்டு கோடி ரூபாவும், என்னோட எம்எல்ஏ சீரீஸோட சீரீஸ் ஃபண்டில் ஒரு கோடி ரூபாய் கொடுத்து எட்டு கோடி செலவில் வந்து ஒரு தரமை மிக்க சர்வதேச அகாடமி உருவாக்கியிருக்கோம். இது வெறும் விளையாட்டு அரங்கம் மட்டும் இல்லை, இது ஒரு சிறப்பு என்னென்னா எக்ஸ்க்ளூசிவ் ட்ரைனிங் ஜிம் இருக்குது. ஸ்பா பாக்ஸிங்க்கான ஸ்பெசிஃபிக்கான ஜிம்மை வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு அருமையான வரலாறு சொல்கிறதுக்காக தமிழ்நாட்டில் இருக்க குத்து சண்டை வீரர்கள் வரலாற்று சொல்கிறதுக்காக ஒரு அருமையான மியூசியம் உருவாக்கியிருக்கோம். ஒரு இன்டர்நேஷ்னல் பாக்ஸிங் டிஸ்கஷனுக்காக ஒரு லவுஞ்ச் இருக்க வரப்போகுது. அப்புறம் ஒரு வாக்கிங் பாத்வே இருக்குது. ஸோ இது வந்து ஜெண்டர் நியூட்ரல், அதாவது ஆண்கள் மட்டுமே பாக்ஸிங் கிடையாது, பெண்களுக்கும் சமமான பாக்ஸிங், மூணாவது பாலினமும் பாக்ஸிங் பண்ணுறதுக்காக இது வந்து ஒரு ஜென்ரல் நியூட்ரல் ஒரு பாக்ஸிங் அகாடமியாக உருவெடுத்திருக்காரு. பல்வேறு இன்டர்நேஷ்னல் ட்ரெயினர்ஸ், கோச்சஸ் போட்டு இங்கே ஒரு திருப்பியும் ஒரு பாக்ஸிங்கான என்வாயர்மெண்ட்டை வந்து எப்படி சென்னை ஒரு காலத்தில் வந்து முகமது அலி வந்து பாக்ஸிங் வந்து பண்ணியிருக்காரோ, தாரா சிங் போல் சென்னையில் வந்து பாக்ஸிங் வந்திருக்காரோ, அதுபோல் இங்கே வந்து ஒரு சர்வதேச அளவில் இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் நடக்கிற அளவுக்கு நம்ம பிளேயர்ஸும் காம்பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு அருமையான பாக்ஸிங் அகாடமியை கொடுத்த டெப்டி சிஎம்க்கும் இதை திறந்த தமிழ்நாட்டு முதல்வருக்கும் எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
Fine sir, திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.